அவர் எதுனாலும் பண்ணுறான். நாங்கள் சொல்கிறோம், விழிப்புணர்வு பண்ணுறோம். ஆனால் பக்கத்தில் போட்டு தராங்களேன்றாங்க. நாங்கள் பக்கத்து கடை போய் சொல்லின்னு தான் இருக்கிறோம். நாங்கள் இருந்தாலும் மக்களாங்கள எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெரியாத ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம் உடலில் இரத்தத்தில் கலந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் மருந்து தயாரிக்கவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. ஆகையினால்
அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இது எதிர்காலத்தில் ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச அளவு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கோம்.
செய்யப்பட்டது. அதற்கு பெருந்துணையாக இருந்த ஆற்காடு பொன் சரவணன், கணேஷ் சார் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது வேலூர் மாவட்ட பேரவை தலைவர் ஞானவேல் மற்றும் சிறப்பு விருந்தினராக வந்து அருமையாக பேசிய பசுமை நாயகன் வேலூர் விஐடி துணைத் தலைவர் டாக்டர் ஜிவி செல்வம் அவர்களுக்கும்.
ஒரு விரல் மற்றவர்களை காட்டினால் மீதி 3 விரல் நம்மளை காட்டுகிறது. அதுக்கு அர்த்தம் எதுவாக இருந்தாலும் நம்மிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அவர் சொன்னது போல இந்த பிளாஸ்டிக் பை முதல்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டும். பிளாஸ்டிக் பை வந்து அந்த காலத்தில் ஒயர் கூடன்னு இருந்தது. ஒயர் கூட வீட்டிலேருந்தே ஒயர் கூட எடுத்துட்டு போவாங்க, பழக்கடை போவாங்க, காய்கறி போவாங்க, திருப்பி வந்துடுவாங்க. மஞ்சள் பை இருந்தது. நீங்கள் இங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் தெரியும், மஞ்சள் பையில எவ்வளோ பணம் வரலாம் அப்படி சுற்றலாம். அப்படி சுற்றி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அதான் மஞ்சள் பை. அதோட சேஃப்டி வேற எங்கேயுமே கிடையாது. ஆனால் இப்போ மஞ்சள் பையும் காணும், ஒயர் பேக்கையும் காணும். பிளாஸ்டிக் அதிகமாகிடுச்சு. அரசாங்கம் எவ்வளோ திட்டம் போட்டாலும் பிளாஸ்டிக் ஒழிக்க முடியல. நான் ஒரு செய்தித்தாளில் படித்தேன், ஒரு கருவுற்ற யானை அது இறந்து விடுகிறது. அதை குட்டியை வெளியெடுக்கும் போது பிளாஸ்டிக் இருக்கிறது. யானை மறந்து விடுறது, குட்டியை மறந்து விடுறது, உள்ள பிளாஸ்டிக் இருக்குது. யானையோட சாணத்துல பிளாஸ்டிக் இருக்குது. யானை என்ன நமக்கு சிட்டியில இருக்கும், மலையில இருக்கு. யானையே பிளாஸ்டிக் சாப்பிட்ற நிலைமைக்கு போய்விட்டது. அப்போ நம்ம போய் எவ்வளவு சுற்றுச்சூழலை கெடுக்கிறோம்னு தெரிந்திருக்கின்றோம். ஆனால் இது போன்ற அமைப்புகள் இன்னைக்கு வியாபாரிகளை வந்து அவங்கவுங்க கடையை விட்டு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இது வந்து பொதுநலம், பொதுநலத்தோடு இருக்க வேண்டும். அதனால இந்த பிளாஸ்டிக் சொன்னார் அவருக்கு வந்து நம்ம குடிக்கிறதெல்லாம் கெமிக்கல் உள்ள போதும். அதுவும் சூடா நாங்கள் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், ஏன் கேன்சர் வருதுன்னு. இப்போ எல்லாருக்கும் கேன்சர் வருது, யாராலும் சொல்ல முடியல. அது ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, நம்ம அந்த பிளாஸ்டிக் டம்ளரில் டீ காஃபி சூடாக ஊற்றி குடிக்கும் போது அதுலேருந்து போகிற கெமிக்கல்னாலும் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் அந்த பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணும். இது பிளாஸ்டிக் கண்டுபிடிச்ச விஷயம் வேறு எதுக்கோ, ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற விஷயம் வேறு எதுக்கோ. ஒன்றும் ட்ரெஸ் மட்டும் தான் நம்ம பிளாஸ்டிக்கில் போட்டுக்கல, எல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துட்டோம். ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து மஞ்சள் பைன்னு ஒரு ஸ்கீமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் என்ன பண்ணாலும் மக்கள், நான் மற்றவங்க சொல்லாமல் நான் மஞ்சள் பை எடுத்துகிட்டு போகிறேன், ஒயர் பேக் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நிறைய கடைகளில் பார்த்தோன்னா காசு கொடுத்து தான் பேக் வாங்கணும். அது எதுக்காக பண்ணுறாங்கன்னா நீங்கள் பேக் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றது தான். நம்முடைய பழைய முன்னோர்கள் சொல்லி தந்தது பையை எடுத்துகிட்டு போகிறது தான். அந்த நடைமுறை திரும்ப வர வேண்டும். குறிப்பாக இன்றைக்கி செடிகள்லாம் எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க, எல்லாரும் நட்டு காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நம்ம வந்து மரத்தை ஏன் வெட்டுறோம்னா திருப்பி வளரும்ன்ற நம்பிக்கை தான் வெட்டுறோம். யாரும் நம்ம கையை வெட்டுறதில்ல, காலை வெட்டுறதில்ல, திரும்பி வளராது. மரம் மட்டும்தான் திரும்பி வரும்ன்ற நம்பிக்கை தான் நிறைய பேர் வெட்டிடுறாங்க. அதனால ஒரு தடவை இந்த மரத்தை பற்றி ஒரு கவிஞர் பேசும்போது ஒருத்தர் வந்து மரத்தை கிளையை வெட்டிட்டு இருக்காரு. வெட்டிட்டு வந்து பக்கத்து மரத்து நிழல்ல உட்கார்றாரு. அந்த மரம் நிழல் தெரியுது, ஆனா அடுத்த தன்னை தான் வெட்ட போறான்னு தெரிந்த மரத்துக்கு நிழல் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட மரம் அது. அதனால வேலூர் முழுவதும் மரம் வர வேண்டும், அதான் என்னுடைய ஆசை.